வெயில் சீசன் வந்தாலே எல்லாருமே ஊறுகாய் போடுறது, வத்தல் போடுறது இந்த மாதிரி தான் பிஸியாக இருப்பாங்க. நானும் அப்படி தான். வெயில் சீசன் வந்துருச்சு, இந்த டைமை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு lemon ஊறுகாய் போடலாம் பிளான் பண்ணியிருந்தேன். ஒரு கிலோ lemon எடுத்திருக்கேன். இது வந்து எங்கள் தோட்டத்தில் விளைஞ்சது. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தொடச்சிட்டேன். எட்டு பீஸாக இதை வந்து கட் பண்ணியிருக்கேன். இதில் உள்ள விதைகள் எல்லாமே நம்ம எடுத்துடணும். எடுத்த பிறகு இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு சேர்த்தா தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். மேக்ஸிமம் வந்து கல் உப்பு தான் இதுக்கு சேர்க்கணும். ஊறுகாய்னாலே நார்மலாக எல்லாருமே கல் உப்பு தான் சேர்ப்பாங்க. நான் வந்து இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதை வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு இல்லை மினிமம் ஒரு அஞ்சு நாளாவது இதை வெயிலில் நல்லா காய வைக்கணும். வெயிலில் காய வைக்கணும்னா எப்படின்னா, காலையில் நீங்கள் நல்லா வெயில் வரும்போது வச்சுட்டு ஈவினிங் எடுத்து வீட்டுக்குள்ளே வச்சிடலாம். ஸோ ஒவ்வொரு டைமும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த மாதிரி எடுத்து வச்சு வச்சு செய்யணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இதை ஒரு பிளாஸ்டிக் பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு சில்வர் பாத்திரத்துலேயோ நம்ம வெயிலில் வச்சு காய வைக்கக்கூடாது. பீங்கான் பவுல் இருந்தால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா மண் சட்டி யூஸ் பண்ணலாம். நான் வந்து மண் சட்டி தான் யூஸ் பண்ணுறேன். அடுத்ததாக க்ளீனாக இருக்கிற ஒரு வெள்ளை துணியை இதுக்கு மேலே போட்டு மூடிட்டு ஒரு கயிறு வச்சு கட்டிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நாள் வரைக்கும் நான் காய வைப்பேன். ஒவ்வொரு நாளும் காய வைக்கும் போது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு தான் காய வைப்பேன். ஏன்னா உப்பெல்லாம் வந்து அடியில் அப்படியே நின்றும். ஸோ நம்ம மிக்ஸ் பண்ணும்போது எல்லா லெமன்லேயுமே உப்பு வந்து நல்லா படும். அதுக்காக தான் நான் அப்படி ஃபாலோ பண்ணுவேன். இப்போ இது நல்லா காஞ்சி ரெடியாக இருக்குது. இப்போ வந்து நான் தாளிக்க போகிறேன். தாளிக்கும் போது நான் எப்படி செய்கிறேன்னா, கடுகு, வெந்தயம் இதெல்லாம் தனித்தனியாக வறுத்துக்குவேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடுகு வந்து நல்லா வறுத்துடுறேன். முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவு வெந்தயமும் வறுத்துக்கிறேன். இதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்து வறுக்க தேவையில்லை, சும்மாவே வறுக்கலாம். நான் வந்து இந்த டேபிள் ஸ்பூன் தான் யூஸ் பண்ணினேன். இந்த கடுகையும் வெந்தயமும் நான் வந்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு இந்த ஊறுகாயில் வந்து சேர்த்துக்குவேன். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா குழம்புக்கு நம்ம அரைச்சி வைக்கிற மசாலா தூள் வந்து இதுக்கு போடக்கூடாது. தனியாக வெறும் மிளகா மட்டும் அரைச்ச தூள் தான் இதில் சேர்க்கணும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு நான் இதில் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். கடுகும் வெந்தயமும் அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெயை நல்லா சூடாக்கி ஆற வச்சு வச்சுருந்தேன், அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் வரைக்கும் நம்ம சேர்த்துக்கலாம். அதில் பாதியை நான் இப்போ வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இதை மறுபடியும் ஒரு ரெண்டு நாள் வந்து நான் காய வச்சு எடுக்க போகிறேன். ரெண்டு நாள் நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் நான் துணி போட்டு எப்போவுமே கவர் பண்ணி வச்சுருவேன். இப்போ இது வந்து நல்லா காஞ்சிருச்சு. நான் நைட்டில் தான் இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
காரத்துக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் நான் சேர்த்துருந்தேன். அது வந்து எனக்கு பத்தலை, அதனால் நான் இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா இது வந்து புளிப்பு ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, காரமே சுத்தமாக தெரியல. அதனால தான் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் நான் ஃபைனலாக என்ன செய்வேன்னா, கால் ஸ்பூனை விட கொஞ்சம் கம்மியாக சுகர் சேர்த்துக்குவேன். ப்ரௌன் சுகர் இருந்தால் ரொம்ப நல்லது. இப்போ இதை சேர்த்த பிறகு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம ஃபைனலாக வந்து இதை பாட்டிலில் மாற்றிக்கலாம். நீங்கள் எந்த ஸ்பூன் போட்டாலும் சரி, இல்லை எந்த கரண்டி யூஸ் பண்ணாலும் சரி, நம்ம வந்து ஈரமே இல்லாத ஒரு கரண்டி தான் யூஸ் பண்ணணும். தண்ணியிலேருந்து கழுவிட்டு அப்படியே ஈரத்தை வந்து இதுக்குள்ளே போடக்கூடாது. தண்ணி படாமல் இதை வந்து நம்ம பார்த்துக்கணும். தண்ணி பட்டுச்சுன்னா ஊறுகாய் வந்து கெட்டு போயிடும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நான் பாட்டிலில் வந்து மாற்றிக்கிறேன். இந்த அளவுக்கு ஊறுகாய் வந்து எனக்கு வந்திருக்கு பாருங்கள். இப்போ ஃபைனலாக கொஞ்சம் நல்லெண்ணெய் வந்து எடுத்து வச்சுருந்தேன், அதை வந்து மேலே ஊற்றிக்கிறேன். இது எதுக்காக மேலே ஊற்றுறேன்னு பார்த்தீங்கன்னா, இது ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதனால தான் நான் இந்த மாதிரி மேலே ஊற்றிக்கிறேன். ரொம்ப சூப்பராக ஒரு டேஸ்ட்டான ஊறுகாய் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு ஊறுகாய் பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங். பை.